நடக்கும், உங்க எண்ணம் நிறைவேறும். இதுக்கு பதில் இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. டாக்குமெண்டே கொடுத்துட்டோம், டாக்குமெண்டே கொடுத்துட்டோம். அவங்களுக்கு கூட சொல்லுங்க. இதுக்கு மறுப்பு கூட சொல்லுங்க. இல்ல ஒரு மேடையை போட சொல்லுங்க. இது மறுப்பு நான் வரேன், பேசலாம். அது என்ன எனக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி எனக்கு என்ன? எனக்கு தமிழ்நாட்டுல தொழில் வந்தா எனக்கு சந்தோஷம், எனக்கு பெருமை. ஆனா உண்மையா வரணுமே. வராம வந்துருச்சு வந்துருச்சு சொல்றது தானே. எது என்ன அது? தப்பு சொன்னா நாங்க நிச்சயமா வெளியில சொல்லுவோம். புக்கே போட்டிருக்கிறோம். இது என்ன காழ்ப்புணர்ச்சி? பதில் சொல்லுங்க. நீங்க சொன்னீங்களே தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நாங்க வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு சொன்னீங்களே, இதை நான் போட்டிருக்கேன், வெறும் அறுபத்தாறு தான் நிறைவேற்றிருக்கீங்கன்னு மறுப்பு சொல் சொல்லுங்க. அதனால சும்மா பொய்யை விளம்பரம் சொல்லிட்டு வச்சுட்டா அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்ன இருக்குது இல்ல?